Bigg Boss லைவ்ல பிக் பாஸ் கொளுத்தி போட்டாரு அந்த சம்பவம். அதனாலதான் வெடி வெடியா வெடிச்சிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் கலக்கோ கலக்குன்னு பார்வதி வெயிட் பண்றதுனா இந்த தருணத்துக்கு தானே வெயிட் பண்றேன், வைல்ட் கார்டுலாம் என்னையடா வச்சு செய்றீங்க, நான் திரும்ப கொடுக்குற நேரம் வந்துருச்சுன்ற மாதிரி திவாகர் மற்றும் பார்வதி வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விட்டாங்க வைல்ட் கார்டை. அது ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுச்சு. இப்போ சிட்டிக்கெல்லாம் கோவம் வந்துச்சுல அரோரா, அவங்களும் நிறைய சென்சிபிளான பாயிண்ட் பார்க்கும்போது பரவாயில்லம்மா இப்பதாம்மா நீ ஆட்டத்துக்குள்ளேயே வர அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலும் நமக்கு வந்துச்சு. அடுத்து விக்ரம் கொஞ்சம் ஃபன்னி சைடை காமிச்சாரு. அதுக்கப்புறம் துஷார் கூட வேலிடான பாயிண்ட் பார்க்கறது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு. இதை தான் முழுக்க முழுக்க இந்த வீடியோல பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் பிரஜனோட ஆக்ட் வந்து எனக்கு ஒன்று பிடிக்கல. ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது அவரை மதிக்காம எழுந்து போறதுலாம் வந்து it is not a good behaviour. அது ஒன்று. இதுல சில சில கமெண்ட்ஸ் எல்லாம் பாசி பண்ணியிருக்காங்க. ஊசிக்கேத்த என்னது, ஊசிக்கேத்த நூலு, நூலுக்கேத்த ஊசியா ஏதோ ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாடிக்கேத்த முடின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் பாஸ் ஆயிருக்கு. இதெல்லாம் என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக் பண்ணிருங்க. ஸோ நீங்க லைக் பண்ணீங்கன்னா தான் வீடியோ பல பேருக்கு போய் செய்யணும். பண்ணிருங்க மக்களே, பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். எனக்கு முதல் முரண்பாடே என்னன்னா, காலைல ஒரு ரூல்ஸ் போட்டாங்களே, ஒரு கேப்டன் திவ்யான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்க, நடுவுல யாருமே பேசக்கூடாது, இன்டரப்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, இது என்னது, எங்களுக்கு வந்தா ரத்தம் உங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படின்ற ஒரு டாஸ்க் இருக்கு இல்லையா, அந்த டாஸ்க்ல பல இடத்துல அவங்க இன்டரப்ட் பண்ணாங்க. ஸோ நீங்களே ரூல்ஸை போடுறீங்க, அதை முதல்ல நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஸோ ரூல்ஸ்ன்றது எல்லாருக்கும்ன்றீங்க, அப்ப நீங்க ஃபாலோ பண்ணுமா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஸோ அதை மஸ்ட் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்றது தான் எனக்கு தோணுச்சு. அதுலயே கொஞ்சம் மிஸ் ஆயிருச்சோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கு. ஸ்டார்டிங்லாம் நல்லா தான் இருக்கு. இப்ப அடுத்து நாமினேஷன்ல ஒரு சொதப்பல், அதுல திவாகர் பண்ண நாமினேஷன் என்னன்னே தெரியல, அது ஒரு தண்டகரமான நாமினேஷன். இப்ப ரெண்டாவது வந்து நீங்களே அதை ஃபாலோ பண்ணணுன்றது பெரிய வருத்தம். இது ஒண்ணு, ஓகேவா? ஸோ அதை நீங்க கேப்டனா இதையும் நீங்க ஃபாலோ பண்ணியிருக்கணும். மற்றவங்களுக்கு ஊராருக்கு உபதேசம் சொல்வதை ஃபர்ஸ்ட் நமக்கு பண்ணிட்டு அடுத்து உங்களுக்கு போகலாம்ல அப்படின்ற ஒரு பாயிண்ட். அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஒரு டாஸ்க், அந்த டாஸ்க்ல பார்வதி அடி அடி ஃபர்ஸ்ட் திவாகர் கோட்டை விட்டு ரெண்டாவது சான்ஸ் வாங்கி கிளி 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 கிழிச்சு விட்டாரு. இதுல பார்வதி சொன்ன பாயிண்ட்டுக்கு வரும். ஃபர்ஸ்ட் திவ்யா மேடம் ப்ராப்பரா ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, பெண்களுக்கு எடுத்துக்காட்டுக்காக, தலைமைக்கு எடுத்துக்காட்டாக, ஜட்ஜ்மெண்ட் எப்படி ஹேண்டில் பண்ணணுன்ற மாதிரி பல விஷயங்களை பார்த்து வந்திருக்கீங்க. ஸோ நீங்க வந்து ஒரு காலைல வந்து கன்சோல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க ஒரு பாசி ஆட்டிடியூடு காமிச்சிங்களே, அதுல எனக்கு தெரிஞ்சிருச்சு அவ்வளோ ஆக்சியும் இதெல்லாம் இருக்கு, உள்ள இப்படி வச்சுக்கிட்டு வெளியே இப்படிலாம் ஷோகேஸ் பண்ணாதீங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க. ஸோ பாரு வீட்டில் என்ன நினைக்கிறாங்க, பாரு வீட்டில் என்னென்ன யோசிப்பாங்கன்றது அந்த அவசியம்லாம் உங்களுக்கு வேணாம். என்ன பண்ணதை மட்டும் பேசுங்க, என் வீட்டில் நடந்ததை மட்டும் பேசுங்க. ஸோ ஒப்பீனியன் சொல்ல வேண்டிய இடத்துல வந்து நீங்கள் சொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்க. ஒப்பீனியன் சொல்றது எங்களோட கருத்து, நீங்கள் பேசக்கூடாது, நடுவில் நீங்கள் ஏன் வந்து பேசுறீங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் திவ்யா வச்சு கிளி கிளின்னு கிழிச்சிட்டா. ஸோ இந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி பிஹேவ் பண்ணுங்க அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. இதுல சென்சிபிளா நீங்களும் சில விஷயங்கள் பார்த்துங்க, சென்சிபிளான சில வரைமுறைகள்லாம் இருக்குன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல திவ்யாவுக்கு ஒரு போடு.
அடுத்து பிரஜன் அண்ட் சாண்ட்ராக்கு வந்தாங்க. சென்ஸ்லெஸ் ப்ரொஜெக்ஷன் கொடுக்குறீங்க, அது எப்படின்னா கொசு இப்படி அடிக்கிறது, இப்படி அடிக்கிறது, இப்படி அடிக்கிறது, மார்க்கிங்லாம் பல விஷயங்கள் பண்றதுன்ற மாதிரி பல விஷயங்கள் பண்றீங்க. குரூப்பிசம் ஃபேவரிசம் பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் இந்த இடத்துல வந்து பண்றதெல்லாம் குரூப்பிசம் ஃபேவரிசமா தான் இருக்குன்ற மாதிரி அங்க ஒரு தாக்கு. இதுல குறிப்பா காமனா எதிராக நின்று நீங்க பேசுறீங்க, என்ன பேசணும் பேசக்கூடாதுன்னு எனக்கு தெரியும், அதெல்லாம் தெரிஞ்சுதான் நான் இந்த வீட்டில் பண்ணியிருக்கேன். ஸோ அது எதுவாக இருந்தாலும் நான் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிறேன் அப்படின்றதையும் சொல்லிடுறாங்க. ஸோ எனக்கு எல்லாமே தெரிஞ்சுதான் பேசுறீங்க. இந்த வீட்டில் 4 பேர் 4 விதமாக பேசுவாங்களே, அந்த 4 பேர் நீங்க தான். ஸோ இது ஆண்கள் பெண்கள் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நீங்க புரிஞ்சு இருங்க. ஸோ இதுல அந்த ஆண்கள் பெண்கள் இஷ்யூ இருக்குல்ல, அந்த கமருதீன் மற்றும் இவங்களோட இஷ்யூல நான் எவ்வளவு தூரம் போய் கோ த்ரூ பண்றேன், இதெல்லாம் இருக்குன்றது என் சைட் ஆஃப் the ஸ்டோரியில இருந்து யோசிச்சு பாருங்கன்ற மாதிரி ஒரு சிம்பத்தி தேட ட்ரை பண்றாங்க அந்த இடத்துல பார்வதி. ஸோ அது வந்து இவங்க என்னன்னா, எப்பவுமே பார்வதி பத்தி உங்களுக்கு தெரியும்ல, அவங்க சைட்ல ஒரு தப்பு இருக்கும், அந்த தப்பை அடுத்தவங்க மேல பிளேமை போட்டு அவங்க நல்லவங்க மாதிரி காட்டிப்பாங்க. அதை தான் இந்த இடத்துலயும் ட்ரை பண்றாங்க. அவங்க தப்பை ஒத்துக்கல, பட் இந்த சைடு திருப்பி விட்டு அதை ஆப்போசிட்டா மாத்த ட்ரை பண்றாங்க பார்வதின்றது மட்டும் எனக்கு தோணுச்சு. ஸோ எப்பவுமே ஒரு குட் குவாலிட்டி ஒரு விஷயம் என்னன்னா, தப்புன்னு நடந்துருச்சுன்னா அந்த தப்பை திருத்திக்க பார்க்கணும். இந்த இடத்துல ஏன் கமருதீன் பெட்டரா தெரிகிறாரு அப்படின்னு பார்க்கும்போது தன்னுடைய தப்பை ஒத்துக்கொண்டு அதை மூவ் ஆன் பண்ண ட்ரை பண்றாரு அதுல இருந்து. ஆனா இவங்க திரும்ப திரும்ப அந்த தப்பை தூக்கி இன்னொருத்தர் மேல போட ட்ரை பண்றது தான் ரொம்ப தப்பா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அடுத்து சாண்ட்ராவை பத்தி ராங் ஜட்ஜ்மெண்ட் 100% அவங்களோட ஆக்ஷன்ஸ் எல்லாம் தப்பா இருக்கு. குறிப்பா என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நான்லாம் எடுத்துக்கிறேன், என்ன வேணாலும் நான் எடுத்துக்கிறேன்னு சொல்றாங்களே. இப்ப வெளியே இருக்கிற வைல்ட் கார்டு வந்து உன்னோட தப்பை சுட்டி காட்டும் போது அதையும் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கணும்ல. பார்வதி தானே சொல்றாங்க, நான் இந்த வீட்டுக்குள்ள நடக்கிற அனைத்துமே நான் தான் அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறேன்னும் போது இந்த மாதிரி ஒரு தப்பா போயிருக்குன்னும் போது அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிற மனப்பான்மை வர மாட்டேங்குது. இதை சொல்றீங்க, அப்ப அதையும் நீங்க அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கணும்ல அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. மற்றபடி நீங்க என்ன வேணாலும் பேசுறது இதெல்லாம் இருக்கிறது வந்து இதுவா இருக்குன்ற மாதிரி அங்க ஒரு போடு. அடுத்து அமித்துக்கு நல்லா எக்ஸ்பிளைன் பண்றாரு, என்ன நல்லா டியூன்லாம் பண்ணி எனக்கு ஹெல்ப்லாம் பண்ணார்ல. ஸோ அந்த ஒரு விஷயத்துல அமித் ஓகே, பட் உங்க 3-4 பேர் கம்பேர் பண்ணும்போது அமித் ஒரு பக்கம் ஓகே தான், மற்ற 3 பேர் தான் கொஞ்சம் மோசமா இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒயில் கார்டை தரமான அடி அடியா அடி கொடுத்துட்டாங்க. இதுல குறிப்பா வந்து ஊசிக்கேத்த நூலு அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க போல. ஊசிக்கேத்த நூலு ஜாடிக்கேத்த மூடி அப்படின்ற மாதிரி என்னன்னா விடுற வார்த்தைகள். அந்த 2 பேர் சாண்ட்ரா மற்றும் பிரஜன் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஊசிக்கேத்த நூலு சில சில கொச்சையான வார்த்தைகள் நீங்க எல்லாம் பயன்படுத்துறீங்க, அந்த வார்த்தைகளை கரெக்டா பார்த்து பயன்படுத்துங்க. ஸோ நான் உமனா எவ்வளோ கோ த்ரூ பண்றேன்னு உங்களுக்கு தெரியலன்ற வார்த்தை. ஸோ ஊசிக்கேத்த நூலுன்றது வந்து இது வேற ஒரு மீனிங்கை குறிக்குது, அதை பயன்படுத்தி இருந்தா தப்பு, அது தப்பு. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அரோரா சொன்ன பாயிண்ட் எல்லாம் கூட ஒயில் கார்டெல்லாம் வந்து ரிவ்யூவர்ஸ் மாதிரி வந்து நோட்ஸ் எடுத்துட்டு நியூஸ் பேப்பரை டெலிகாஸ்ட் பண்ற மாதிரி நீங்க டெலிகாஸ்ட் பண்றீங்க, என்ன வேலையோ அதை வந்து நீங்க ஒழுங்கா பாருங்கன்ற மாதிரி அரோரா பேசின பாயிண்ட்ஸுமே ரொம்ப இம்ப்ரெசிவாகவும் தெளிவா இருந்துச்சு. ஓகே, அடுத்து துஷார் வந்து பாத்தீங்கன்னா திவ்யாக்கு அடிச்ச பாயிண்ட்டுமே சூப்பர். நீங்க நேற்று வந்து என்கிட்ட நிறைய விஷயங்கள் பேசுனீங்க, இந்த விதம் இதெல்லாம் டேக்கிள் பண்ணோம் இதெல்லாம் சொன்னீங்க. பட் நீங்க வந்து கொஞ்சம் கோவத்தை கொஞ்சம் குறைச்சல், அந்த டோனை கொஞ்சம் மாத்தி பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி திவ்யா இது துஷார் திவ்யாக்கு எடுத்த பாயிண்ட்டுமே அருமையும் அருமை. ஓகே, அடுத்ததாக கமர்தீனு பிக் பாஸ் 2 வாய்ப்பு கொடுத்தாரு. அந்த டாஸ்க்கை 2 வாட்டியும் ஒண்ணுமே பண்ண தெரியாம சொல்ல தெரியாம பிக் பாஸ் அசிங்கப்படுத்துற அளவுக்கு போயிருச்சு. ஒரு வாட்டி வேஸ்ட் பண்ணலாம், ரெண்டாவது வாட்டி வாய்ப்பு கொடுக்குறாங்க அதையும் வேஸ்ட் பண்ணலான்ற மாதிரி பண்ணா எப்படா அது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, அடுத்ததாக ஒரு பக்கம் திவாகர் அவர்கள். திவாகர் வந்து பாத்தீங்கன்னா ஸோ இவங்க எடுத்துட்டு வந்த காரணங்கள் இதெல்லாம் வந்து நீங்க ரொம்ப பாடி ஷேமிங் பண்றீங்க, பாடி ஷேமிங் இதெல்லாம் பண்றீங்க, அந்த வாட்டர் மெலான் ஸ்டாரை வந்து என்னை வச்சு கலாய்க்கிறீங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப தவறான செயல். பிக் பாஸ் டீம் கொடுத்தாங்க, இதெல்லாம் கெடுத்தாங்க, அதெல்லாம் வந்து நீங்க பேசக்கூடாது. நான் எவ்வளோ பெரிய பப்ளிக் ஃபிகர் தெரியுமா, நான் எவ்வளோ வேர்ல்டு லெவல் ஃபேமஸ் தெரியுமா போது பிரஜன் வாக் அவுட் பண்ணிட்டு போயிட்டார் தண்ணி குடிக்கிறேன்ட்டு. கேப்டன் கிட்ட கேட்டு தான் போனேன்னாலும் அந்த ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்த விட்டு வாக் அவுட் பண்றது ஒரு கேவலமான பிஹேவியர், ஒஸ்ட் பிஹேவியர். ஒருத்தர் அங்க பேசிட்டு இருக்கும்போது நடுவுல கேப்டன் அங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டு போக சொல்லணும், எல்லாரும் முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிட்டு. கேப்டன் கிட்ட கேட்டுனா அது போறீங்களே நடந்து போறீங்களா, அது எப்படி சரியா இருக்கும்? It is very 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 wrong behaviour, it is not acceptable அப்படின்றதான். அதுக்கப்புறம் வந்து கேப்டன் சொல்லிட்டாங்க, ரெஸ்ட் ரூம் போறவங்களா இருக்கட்டும் இது போறவங்களா இருக்கட்டும் அதுக்கப்புறம் போங்கன்றதை சொன்னாங்க. பட் இருந்தாலும் அதை பிரஜன் எழுந்து போனது தப்பு, அது கரெக்டாக அட்ரஸ் பண்ணியிருக்கும் கேப்டன். அதுக்கப்புறம் எல்லா இருந்தாலும் கேட்டு போங்கன்னு சொன்னாங்க. பட் அந்த இடத்துல பிரஜன் போனது மிக மிக தவறு. ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது அவங்களுக்கான மரியாதை எங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. இது ஒரு பக்கம். அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, நான் 11 மந்த்ல இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஜாடிக்கேத்த மூடின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தார். இதுவும் அன்வான்ட் ஸ்டேட்மெண்ட். இதை வந்து பார்வதி வெளியே பேசுறாங்க. சூப்பர், நான் பக்காவா சொன்னேன் அந்த ஸ்டேட்மெண்ட். ஸோ ஊசிக்கேத்த நூலுன்னும் போது அது தப்புனா, அது தப்பா இருக்குன்னா ஜாடிக்கேத்த மூடின்றது நீங்க சொல்றது மட்டும் எப்படி ரைட்டா இருக்கும் அப்படின்றத என்னோட கேள்வி. ஸோ ஊசிக்கேத்த நூலுன்னு சொல்லும் போது அது தப்புனா இதையும் தப்பு தான். உங்களுக்கு தேவைன்னா அதை ரைட் பண்ணிக்கிறீங்க, உங்களுக்கு தேவைன்னா அதை தப்பா பாத்துக்கிறீங்க அப்படின்னும் போது it is not acceptable, it is a double standard அப்படின்றது தான். அடுத்து திவ்யாக்க வச்சு கிளி கிளின்னு கிழிச்சிட்டாரு. நீங்க ஆக்டிங் மட்டும் இடம் இல்லை இடம் இல்லைன்னு சொன்ன திவ்யாக்க திரும்ப வந்து ஆக்டிங்கை பத்தி நான் பேசல சார், உங்களுடைய தகுதி தராதாரத்தை பத்தி தான் பேசினேன், ஆக்டிங் நான் பேசலன்னு சொல்ல வராங்க, என்ன குறும்படம் கேளுங்கன்ற மாதிரி திவ்யா கேட்க, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுவீங்க பேசுவீங்கன்னு பார்த்தேன், அதையும் வந்து மக்கள் முடிவு பண்ணிட்டோம், நீங்க என்ன என்ன வீட்டை விட்டு வெளியே போக சொல்றது, இதெல்லாம் போக சொல்றது, அந்த ப்ரோமோ செக்மெண்ட்ல வச்சு வெளு வெளுன்னு வெளுத்து வாங்கிட்டாரு. 10ஓட 11 தான் நீங்க இருக்கீங்க, இதெல்லாம் இருக்கீங்க, ஸோ அதெல்லாம் பார்த்து பண்ணீங்க, தப்பா புரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருந்துச்சுன்றதையும் சொல்லிட்டு உங்ககிட்ட பேசுறதுக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கல, பேசியிருந்தா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி சொல்லி முடிச்சு விட்டாங்க அந்த டாஸ்க்ல. இன்னொரு பக்கம் அமித் வந்து போயிட்டு பார்வதி கூட ஒரு கிளாப், சூப்பரா சொன்னீங்க பார்வதி, வேற மாதிரி சொன்னீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. எனக்கு என்னமோ என்ன தோணுதுன்னா, ஒரு பக்கம் பார்வதி கூட அமித் சேர்ந்துருவாரோ அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு, இன்னொரு பக்கம் எஃப்ஜே கூட வந்து இவரு போய் பிரஜன் போய் சேர்ந்துருவாரோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Bye guys.